ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே மணியாய் அருள்வாய். தேடும் கைமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அண்டமாகி ஆவணியாகி அரியன்ன பொருளுமாகி தொண்டர்களுக்கு குருவுமாகி தூய திரு தெய்வமாகி நின்ற எண்டிசை போற்றனுக்கும் எம்பிரான் திருநீலகண்டர் சிவனடிகள் போற்றி போற்றி. விரித்த பல்கு திரிசூலம் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேலமுருத்துமை அஞ்சக் கண்டு ஓன் திருமணிவாய் வெள்ளச் சிரித்தருள் செய்தார் செரை சென்னரி செல்வனரே. சித்திரை வெண்ணிலவாய் கந்தையா சின்ன கண்ணி முகங்கள் முத்தன் ஊனைக்கான கந்தையா முன்வரல் காணும் ஐயா. சேவற்கொடியோனே கந்தையா சிங்கை நகர் வாழ்வே காவலை வந்திடையா கந்தையா காத்திட வாரும் ஐயா. செங்கண்ணி வாயழகும் கந்தவுன் சிந்தும் சிரிப்பழகும் ஐங்கனி கூலினையாய் கந்தவுன் அகமினிக்க கண்டேன். சிங்கை நகர் தன்னில் கந்தா நீ சீனர் தமிழருமாய் பங்கம் வருவது போல் வந்து நீ காவடி சீரினைப்பான். குத்திய வேலோடு கந்தையா கூட தீர்த்தமேந்தி சக்தி திருமகனே உந்தன் சன்னதி வாரோம் அப்பா. வெற்றி திருமகனே நீ எங்களுக்கு வெற்றியை தாரும் ஐயா. நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே நீ இன்றெனக்கு தருவாய். எந்தன் முன்னை தீவினை பயன்கள் யாவும் இன்னும் மூடாது அழிந்திடல் வேண்டும். என்னை புத்துயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதென்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நல்ல கணபதியின் நாள்காலும் நீர் தொழுதான் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கையுண்டு நமக்கே விநாயகரே. தாம் தையதத்தித்தோம்
தையதோம் தகதிகதோம் தாராதையத்தோம்.
தாராதி. இப்போ இன்னைக்கு வண்டிக்குமார சாமி கோயில்ல இன்னைக்கு மிகச்சிறப்பாக மாத சஷ்டி, ஆடி மாத சஷ்டி முன்னிட்டு நம்ம சிறப்பு நிகழ்ச்சி பண்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம 5000 பேர்த்தோடையும் பண்ணுவோம், 50 பேர்த்தோடையும் பண்ணுவோம், அந்த ஆண்டவனை மட்டும் வச்சு கூட பண்ணுவோம். அதனால வந்து நமக்கு எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எப்ப பண்ணாலும் நிகழ்ச்சியை ஒரு அதுக்குன்னு ஒரு தத்துவத்தோட ஒரு தனித்துவத்தோட பண்ணணும். அதுதான் காராளவம்ச கலைச்சங்கம். அப்படி இன்னைக்கு வன்னிக்குமார சாமி கோயில்ல வன்னிக்குமார சாமியினுடைய திருவடியில நமக்கு இன்னைக்கு மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நம்ம தொடங்குறோம். மாப்பிள்ளை பொறுத்தளவு, எஸ்ஆர்எஸ் மாப்பிள்ளை பொறுத்தளவு இந்த இடத்துல இனி மாதந்தோறும் ஒரு ஒரு குழுவை வச்சு மிகச்சிறப்பாக நம்ம எல்லா மாதம் சஷ்டிக்கு நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. அதனுடைய நம்ம மனதார வாழ்த்துகிறது காராளவம்ச கலைச்சங்கம்.
அது மட்டும் இல்லாம இந்த லைட் செட்டிங் இது எல்லாமே எப்பவுமே இருக்கணும், எப்பவுமே இருக்கிறது போல செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, இதுல ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. எந்த ஒரு திருக்கோவிலை பொறுத்தளவு ஏதாச்சும் ஒன்று நடந்தது அப்படின்னா அது சம்பந்தமா நம்ம ஏதாச்சும் ஒரு விசேஷம் பண்றது வழக்கம். ஒருத்தர் ஏதாவது ஸ்பான்சர் பண்றாங்கனாவோ இல்ல ஏதாச்சும் ஒன்று கட்டி தர்றாங்கனாவோ அவங்களுக்குன்னு ஒரு பூஜை வைப்போம். அப்படி இந்த பூஜையை நம்ம எப்படியா இருக்கிறோம்னா, இன்னைக்கு இந்த தளத்தை வந்து இன்னைக்கு போட்டிருக்காங்க. மாப்பிள்ளையெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு இந்த இடத்துல நம்ம மிகச்சிறப்பாக இன்றைய நிகழ்ச்சி அதனுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக நம்ம பண்றோம். இன்றைக்கு தளம் போட்டதில் அதனையும் நம்ம வாழ்த்துறோம். உண்மையிலேயே இந்த இடத்த காலாகாலத்திற்கு முன்னே எத்தனையோ மக்களுடைய பாதடி படைக்கூடிய இந்த நிலத்துல நம்ம தான் முத முதல்ல இந்த இடத்துல நிகழ்ச்சி பண்றோம். அதுதான் நம்மளோட தனித்துவம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி வந்திருக்கும் அனைவரையும் அன்போடு வணங்கி நிகழ்ச்சி தொடங்குகிறோம். தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம் செய்தார்.
தன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்
செய்தார். முந்தி முந்தி விநாயகரே நல்ல முருகா சரஸ்வதியே செய்தார்.
தன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்
செய்தார். நாபி கூளிராமள்ளி தாயே நடத்து அம்மா இக்கரையை
செய்தார். தன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்
செய்தார். வள்ளியோட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இவ்வேளையில்.
செய்தார். நன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்
செய்தார். தேசமெங்கோ பேர் விளங்கும் அந்த நேசம் செய்யும் வாத்தியார் கோவி.
செய்தார். நன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்
செய்தார். நாவி கூளிராமள்ளி தாயே நடத்து அம்மா இக்கரையை.
செய்தார். நன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்
செய்தார். ஓதி வைத்த என் குருவை நான் ஒரு நாளும் நான் மறவேன்.
செய்தார். நன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்
செய்தார். பாடி வைத்த வாத்தியாரை நான் பல நாளும் நான் மறவேன்.
செய்தார். நன்னே நன்னாம் நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் வள்ளியோட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இவ்வேளையில்.
செய்தார் நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம்
தாராதைய தையத்தோம் தை.
உண்மையிலேயே பார்க்கலையுமா? நீ ஏதாவது நினைச்சுக்காத. என்ன மச்சான் வந்து அத்தை உள்ள முன்னாடி நிக்கிறா வந்து பார்க்காம விட்டு நினைச்சுக்க. உண்மையிலேயே பார்க்கல, நீ ஆனும்போது தான் பார்த்தேன். இப்ப ரொம்ப பிகு பண்ணிட்டாரு நினைச்சுக்காத, உண்மையிலேயே இப்பதான் பார்த்தேன். அப்படி அந்த கணபதி பெருமானை வணங்கி அந்த வள்ளியும் பெருமாட்டியினுடைய கதையை நம்ம சொல்ல போறோம். அப்படி சுப்பிரமணிய பெருமானை வணங்கி சொல்லும் விதம் எப்படி என்றால், தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓர் தன்னாம் நானே நானே நன்னாம். செய்தார்
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் தண்டபாணி என்னும் கொண்டாடும் தாவணிகள் அங்கமெல்லாம் ஆட்டமே என் சபையோரே கொண்டாடும் கூட்டமே. செய்தார்
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் பூமலர் நாதனை நற்பதம் தேடியே தேடியே நீ வருவாய் எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே அன்பின் தெய்வமையா எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய் எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
தாம் தைய தத்தித்தோம்
தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
இப்போ நம்ம vallikummi போறோம். ஏன்னா பார்க்கிற காராளவம்ச கலைச்சங்கத்தோட யூடியூப் சேனலும் கேசி முருகேஷ் மாமாவோட யூடியூப் சேனலும் இன்னைக்கு நேரடி ஒளிபரப்பா நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து நம்ம தொழில்நுட்ப பிரிவுக்கும், ஏன்னா இதிலிருந்து நிறைய நம்மளுடைய காராளவம்ச கலைச்சங்கத்தின் சொந்தங்களும் இந்த கொங்கு நாட்டில் உள்ள மற்ற பகுதியில் உள்ள நம்மளுடைய பார்வையாளர்களும் நம்ம பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்த இன்றைக்கு புதுசா யாராச்சும் பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த வள்ளி கும்மின்னு என்னன்னு, அதனால தொடர்ச்சி நம்ம அந்த கதையை கொண்டு வரோம், புராணத்தை கொண்டு வரோம். அப்படி முன்னொரு காலத்துல நம்பிராஜன் என்று வேடுவர் மன்னன் வாழ்ந்து வந்தான். இந்த நம்பிராஜனுடைய மனைவிக்கு பேரு நங்கை மோகினின்னு பேருங்க. இந்த நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் ஒரு வந்து பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் ஆண் குழந்தைகளாக பிறக்க, நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினிக்கு பெண் குழந்தை இல்லைங்கிற வருத்தம். அப்படி அந்த நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினிக்கு பெண் குழந்தை இல்லைங்கிற வருத்தத்தையும் அந்த எழில் கொஞ்சும் வேடுவர்கள நாடு எப்படி இருந்தது என்பதையும் விவரிக்கும் விதம் எப்படி என்றால், தன்னே நன்னே நானே நன்னாம் நாடன் நன்னன் நான்னம் தனம் தானே நானே நன்னாம் தானே நான்னம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
சீர்தலைக்க கார்பொழியோ ஜன்னல் நிலை நாடு அங்கே சேர்ந்திருக்க மனைவி மக்கள் சேர்ந்து ஆடும் ஆட்டம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
செய்தார். சோதிமய மனதொரு சொர்ணமணி மண்டபமா சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவரா.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
செய்தார். பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மையிலே கேட்ட வரங்கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மையிலே.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
செய்தார். என்ன கூற உனக்கு என்னுடைய வெண்மையிலே இப்பொழுதே வரேன் கண்ணே அக்குறைய சொல்லு கண்ணே.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
செய்தார். பெண்குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா பேசுகிறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
செய்தார். பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மையிலே கேட்டவரம் கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மையிலே.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் தானம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
செய்தார். ஆடும் இந்த கும்மீரனில் ஆடு குற்றம் ஏது சுப்பிரமணியர் கதை என்னவே சூரியனை பொறுத்தருள்வீர்.
நன்னே நன்னே நானே நன்னா தானன் நன்னே நானா தானம் தானே நானே நன்னா தானன் நன்னே நானா.
பாடும் இந்த கும்மீதனில் பாடல் குற்றம் ஏது இருந்தால் கண்டனோட கும்மி அதே கத்ததையே பொறுத்தருள்வீர்.
நன்னே நன்னே நானே நன்னா தானன் நன்னே நானா தானம் தானே நானே நன்னா தானன் நன்னே நானா.
அப்படி சொதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபமும் அந்த சொர்ண